பொதுவாகவே எனக்கு இந்த கதை சொல்கிறது, இந்த திரைப்படங்களை பற்றி பேசுகிறதுலாம் வந்து ரொம்ப கேஷுவலான விஷயம், ரொம்ப சாதாரணமாக பேசுவேன் நான். ஆனால் இந்த கேமரா முன்னாடி பேசும்போது மட்டும் இதை ஒரு செயற்கை தன்மையோடு இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்பொழுது. அது நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, நார்மலாக பேசினாலே ரொம்ப கேஷுவலாக கூலாக இருப்ப, ஏன் கேமரா முன்னாடி வந்தால் அப்படி ஒரு மாதிரி இருக்கிற, இறுக்கமாக இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்க அப்படின்னு. அது இந்த வீடியோவிலேருந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். மாறுதான்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு பட்டியல் வந்து கொடுக்க போகிறேன். இந்த பட்டியல் வந்து எனக்கு தெரிஞ்சது இதுதான் அப்படின்னு இல்லை, இதை தாண்டி நிறைய இருக்கும். அப்படி எதனால் இதில் விடுபட்டிருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிக்கங்க. இது வந்து இன்டென்ஷனலாக இந்த பட்டியல் கிடையாது, என்னோட சின்ன அறிவுக்கு தெரிஞ்ச பட்டியல். திருவண்ணாமலையினுடைய எழுத்தாளர்கள், அதாவது டவுனுக்குள்ளே அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பட்டியல் என்னால் போட முடியும். எழுத்தாளர் பவா செல்லத்துரை, எழுத்தாளர் SKP Karuna, கவிஞர் பே அன்பு, மறைந்த கவிஞர் பழனிவேல், மறைந்த கவிஞர் குமார் அம்பாயிரம், அப்புறம் நாவல்கள் வரிசையில் எழுத்தாளர் கு ஜெயபிரகாஷ், அப்புறம் சிறுகதைகள் இப்போது வெளியே வந்த மாரி கிருஷ்ணமூர்த்தி, சிறுகதைகள் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய தாமியசனுடைய அண்ணன் வசந்த் பிரபு அவர்கள், அப்புறம் ஜவாதுமலை பற்றி எழுதிட்டு இருக்கக்கூடிய திரு ஜெய்சங்கர் அவர்கள்,
எழுத்தாளர் ஷைலஜா, எழுத்தாளர் ஜெயஸ்ரீ.
இதில் நிறைய பேர் இன்னும் புதுசாக எழுத வராங்க, அவங்க பேரெலாம் கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பட் இன்றைக்கி நிலைமைக்கு நாம் என்னுடைய நாலேஜில் இருக்கக்கூடிய பேர்கள் இவ்வளவு. இந்த வரிசையில் பரவலாக KK Shah அப்படின்னு அறியப்படுற சாப்ஜி கமால் காதர்ஷா அண்ணனுடைய வருகையும் ரொம்ப முக்கியமான ஒரு வருகையாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, நான் மேல் சொன்ன எல்லா எழுத்தாளர்களுடைய எழுத்துலேயும் ஒரு நேட்டிவ்னஸ் இருக்கும். அதாவது இந்த திருவண்ணாமலையினுடைய அந்த மண் சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்கும், அவங்க எழுத்துக்களில் இருக்கும், இல்லை அவங்களுடைய லாங்குவேஜில் இருக்கும். அது திருவண்ணாமலைக்காரனுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அந்த மொழி வந்து அதில் இருக்கும். ஷா அண்ணனுடைய எழுத்துலேயும் அவருடைய நேட்டிவ்னஸ் இருக்குது. அவர் ஒரு மணலூர்பேட்டைக்காரர்ன்றதுனால அந்த ஆறு சார்ந்த ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குல்ல, அந்த வாழ்க்கை முறை அவருக்கு இருக்குது. அந்த ஆற்றை நம்பி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த மனிதர்களை அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நபர் கதை எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி தான் வந்து அவர் எழுதின சாப்ஜி கதைகள். அந்த சாப்ஜி கதைகள்லேருந்து ஒரே ஒரு கதையை நான் வந்து உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். அந்த கதை வந்து சாமி சவுண்ட் சர்வீஸ். அந்த புத்தகத்தினுடைய முதல் கதை அந்த கதை தான். நான் ஷா அண்ணனை பற்றி முன்னாடி சொன்ன எல்லா அறிமுகங்களும் அந்த கதைகள்லேயே கிட்டத்தட்ட ஒத்து போகுது. அதாவது ஒரு ஆற்றங்கரை ஓரமாக வாழக்கூடிய ஒரு கிராமத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதர், அந்த மனிதர்களுடைய லைஃப் ஸ்டைலு, அப்புறம் அந்த ஆட்டங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பாய்மார்களுடைய வாழ்க்கை, இது குறிப்பாக இந்த சொன்ன அந்த லைஃப் ஸ்டைல் வந்து இந்த திருவண்ணாமலை பகுதி மக்களை வந்து பாய்மார்கள் அப்படியே ஒத்து போகும். பாய்மார்கள்னு சொல்கிறது வந்து அது உரிமையில் சொல்கிறது, அது தவறாக எடுத்துக்காதீங்க. இந்த சாமி சவுண்ட் சர்வீஸ் கதை வந்து முதல் கதை. ஏன் இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, மீதி 9 கதைகள் இருக்குது. அது அந்ததன் வகையில் வந்து அவருடைய அனுபவங்கள், அவர் பார்த்ததை அது வந்து அது கதையாக மாற்றிருக்கிறாரு. ரொம்ப நல்ல முயற்சி, ரொம்ப முக்கியமான எழுத்தாக வந்து நான் இதை பார்க்குறேன். அவர் கவிதைகளும் சமீபத்தில் எழுதிட்டுருக்காரு, அதுவும் நல்லா இருக்குது. அதன் வகையில் இந்த சாமி சவுண்ட் சர்வீஸுக்கு வருவோம். சாமி சவுண்ட் சர்வீஸ் வந்து அந்த கதையை படித்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுது. எல்லாருக்குமே சில முக்கியமான கதைகள் வந்து இருக்கும், ஒரு பெஞ்ச்மார்க் கதைகள் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச அவருடைய இந்த முதல் தொகுப்புலேயே அவருடைய பெஞ்ச்மார்க் கதையாக அந்த சாமி சவுண்ட் சர்வீஸ் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. காரணம் என்னென்னா, அந்த 80கள் 90கள் காலகட்டத்தில் இந்த ஊருக்குள்ளே ஒரு யாரோ ஒரு ஆள் இருப்பாங்க. அவருக்கு வந்து எல்லாரையுமே தெரியும், எல்லா மனிதர்கள்ட்டையும் பழகிருப்பாங்க, எல்லார்கிட்டையுமே ஒரு நல்ல பேர் இருக்கும். அவருக்கு வந்து அஃபண்டஸே இருக்காது, தவறாக சொல்லக்கூடிய ஆட்களே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஆள் எல்லா ஊர்லேயும் ஒருத்தர் இருப்பார்ல, அப்படியான ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமி சவுண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதையில் இருக்கக்கூடிய சாமி அல்லது செல்வராஜ் அப்படிங்கிற அந்த நபர், அவர் தான் இந்த கதையினுடைய ஹீரோ, ப்ரொட்டகனிஸ்ட் அவர் தான். இந்த கதையில் வந்து விவரிக்கிறார் சாமி சவுண்ட் சர்வீஸ்ன்றவர் அந்த செல்வராஜ்ன்றவர் எப்படியான ஒரு கதாபாத்திரம், அதாவது ஊரில் ஒரு சவுண்டு சர்வீஸ் வச்சுருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, சாவூடாக இருந்தாலும் சரி, காரியமாக இருந்தாலும் சரி, கருமாதியாக இருந்தாலும் சரி, எல்லாமே சாமி சவுண்ட் சர்வீஸ் தான் அப்படின்னு. அவர்கிட்ட ஒரு சைக்கிள் இருக்குது. அந்த சைக்கிளில் முன்னாடி ஒரு 4 குழாயை மாட்டிக்கிட்டு பின்னாடி வந்து ஒரு ஆம்ப்ளிஃபையர் வச்சுட்டு நடு கம்பியில் வந்து தன்கிட்ட வேலை செய்கிற முருகேசன் அப்படிங்கிற அந்த பையனை உட்கார வச்சுக்கிட்டு, அந்த தான் ஓப்பனிங் ஷாட். அந்த கதையினுடைய ஓப்பனிங் இப்படி தான் இருக்குது. அந்த ஸ்பீக்கரில் வந்து சாமி சவுண்ட் சர்வீஸ் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த செல்வராஜ் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்க அந்த விதம் வந்து, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ஊர்கள்லேயும் ஒரு நபர் இருப்பார்ல, எல்லா வீடும் தெரியும், எல்லா நபர்களும் தெரியும். இது இந்த கதை சொல்லப்படக்கூடிய பின்புலம் வந்து ஒரு இஸ்லாமிய பின்புலத்திலிருந்து ஒரு தெருவில் இருந்து சொல்லப்படுறதுனால வெளிநாடுகளில் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது கான்டாக்ட் பண்ணணும், நம்ம அண்ணங்கிட்ட இது தகவல் சொல்லுங்கள், இந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் இருப்பாங்க ஊரில். அப்படியான ஒரு ஆள் தான் செல்வராஜ். இப்போ இப்படி வந்து இவர் மேலே ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. அவர் வந்து எல்லா விழா நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் கீழே வந்து உபயம் வந்து அவர் பேர் இருக்கிறது, அந்த சாமி சவுண்ட் சர்வீஸ் அப்படிங்கிற பேர் இருக்கிறது. ஊருக்குள்ளே வந்து ஒரு செல்லப்பிள்ளையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மை இந்த கதாபாத்திரத்தில் நம்ம இந்த எழுத்தாளர் வந்து அப்படியே ஏற்றிக்கிட்டே போகிறார். ஒரு லைனில் அப்படியே போயிட்டே இருக்கார். அப்போ வந்து ஊருக்குள்ளே வந்து அந்த தக்கா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து உருஸ் நடக்குது. அந்த உருஸ் வந்து ரொம்ப விமர்சனையாக வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவுக்கு சவுண்ட் சர்வீஸ் வந்து வைக்கணும். அது அந்த சவுண்ட் சர்வீஸ் செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நாகூர் ஹனிஃபா வந்து பாட வருவார். அவர் பாடணும், அவர் குரலை கேட்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து தெரியும். அவர் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கே நான் பாட ஆரம்பித்தாருன்னா நம்மளாம் உருகிடுவோம். அப்போது அவருக்காகவே ஒவ்வொரு வருஷமும் அந்த புது ஸ்பீக்கர் செட்டு, மைக்கு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறது. அதனால் அந்த ரொம்ப விமர்சையாக அந்த உருஸ் நிகழ்ச்சியை வந்து செய்யணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அந்த கதாபாத்திரத்தை விவரிப்பதன் மூலயமா இந்த செல்வராஜ் அப்படிங்கிறவர் யார், அவருடைய பின்புலம் என்ன அப்படின்னு ஒரு சொல்லிகிட்டே வராங்க. அவர் செல்வராஜுக்கு வந்து 2 பையன், ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணு வந்து ரொம்ப நெருக்கமானது, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு மலர் அப்படின்னு. அந்த பொண்ணை வந்து வேற எங்கேயும் கொடுக்கக்கூடாதுன்னு சொந்த அக்கா பையனுக்கே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றது. தன்னுடைய மகனையும் தன்னுடைய மருமகனையுமே கூட வேலைக்கு வச்சுக்கிட்டு எல்லாம் ஒரு ஒரு யூனிட்டாக வந்து செயல்படுறாங்க. அதே போல் கூட முருகேசன் அப்படிங்கிற அந்த பையன் வந்து தந்தை இழந்து படிப்பு சரியாக வரலன்றதுக்காக அவங்களுடைய அம்மா வந்து முருகேசனுடைய அம்மா செல்வராஜ் கிட்ட கூட்டிகிட்டு வந்து நீங்கள் என்னை பார்த்துக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க. அந்த முருகேசனையுமே தன்னுடைய மகனாகவே தான் பாவித்து அவர் வேலை வாங்குறது வந்து அப்போது அந்த ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு ரொம்ப மேன்மையாக இப்படியான மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு இந்த உலகம்தான் அப்படின்னு அவர் வந்து சொல்லிகிட்டே வர்றது. அப்போ தன்னுடைய மகள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறா. அப்போ ஒரு நாள் வந்து தன்னுடைய மருமகன் வந்து இந்த மாதிரி தலை வந்து பெருசாக இருக்குது, பெரிய ஆப்ரேஷன் பண்ணி தான் பிரசவம் பார்க்கணும் போல், 20-25,000 செலவாகும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய மருமகன் சொல்கிறார். என்னப்பா சொல்கிற, என்னென்ன சொல்கிறியப்பா, அது என்னன்னா, இல்லை டாக்டர் இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், சரி பார்த்துக்கலாம், நம்ம இந்த உருசு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு அந்த தொகை ஒன்று வரும், அதில் வந்து வர தொகையை நான் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய மகளை வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கணும். அனுமதித்துக்கு முன்னாடி இந்த உருசு நிகழ்ச்சி வந்து நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து போகணும், இல்லை மகளுடைய அந்த பிரசவத்துக்கு போகணும். தன்னுடைய மனைவி எங்கள் பிரசவத்துக்கு போகலாங்க, வேறு யாருன்னா விட்டுட்டு வாங்க அப்படின்போது, இல்லை அங்கே வந்து அடுத்த நாள் வந்து பணம் வந்து முடிச்சிட்ட உடனே கிடைக்கும், அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அங்கேனா ஒரு 5 கிலோமீட்டர் தானே, சைக்கிள் எடுத்துக்கிட்டு நான் உடனடியாக வந்து வேக வேகமாக வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து வருது. இதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு ரீவைண்ட் போகிறாங்க. செல்வராஜ் வந்து ஊருக்குள்ளே மோட்டர் ஓடலை, விவசாயங்களுக்கு எதனா பிரச்சனை, அந்த மோட்டர் எதனா பிரச்சனை, இது எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்கறதுனால அந்த விவசாயம் முடிஞ்ச அறுவடை முடிஞ்ச உடனே அவங்க என்ன அறுவடை பண்ணுறாங்களோ அதில் ஒரு மூட்டை வந்து எப்போவுமே வந்து செல்வராஜ் வீட்டுக்கு வெளியில் வந்து போட்டுட்டு போயிடுறதுன்றது ஊரோட ஒரு வழக்கம். அதே போல் அந்த ஜாதி மதம் பார்க்காம அந்த இந்து நபர்களும் இஸ்லாமிய நண்பர்களும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது அந்த இஸ்லாமிய தெருக்களுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய தலித் மக்களாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதோ ஒரு சமூகத்தை சார்ந்த மக்களாடு ரொம்ப ஒரு நெருக்கம் இருக்கும். இந்த மதவெறி பிடிச்சவனுங்க தான் வந்து ஏதாவது வந்து சொல்லிட்டு சுற்றுவானுங்க, அவங்க இவங்க இவங்கன்ட்டு. அதெல்லாம் இல்லாமல் மக்கள் வந்து வசிக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் பார்த்து முன்ன பின்ன கூட பார்த்துருக்க மாட்டானுங்க. இப்படியான ஒரு கேரக்டரைசேஷன் இந்த கதையில் உண்டு. அது ரொம்ப வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இன்றைக்கி தேதிக்கு வந்து அது சொல்லணும். ஏன்னா வெளி உலகம் எப்படியா இருக்குன்னா, ஒரு இஸ்லாமிய நண்பனும் ஒரு இந்து நண்பனும் ஒன்றாக இருக்கவே முடியாது அப்படிங்கிற இந்த 2K ஜென்ரேஷனில் வந்து ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. அது தப்பு அப்படிங்கிறத பொட்டுல அறிஞ்ச மாதிரி இதில் வந்து இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த உருஸ் நடக்கணும், இப்போ தன்னுடைய பெண்ணுக்கு வந்து பிரசவம் பார்க்கணும், அதுக்கு வந்து இதில் இந்த உருஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய பணம் இதை வச்சு நம்ம அந்த பிரசவத்தை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இப்போது செல்வராஜுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. இந்த உருஸ் நடக்கும்பொழுது உணவு தயாரிக்கப்பட்டு எல்லாருக்கும் ஊர் முழுக்க வந்து அது வந்து பரிமாறப்படும். அந்த ஒரு புலவும் தால்ச்சாவும் ரொம்ப சூப்பர் ஃபேமஸாக இருக்கும். அந்த மனம் வந்து ஊரெல்லாம் பரவும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருக்கிறது வந்து உண்மை. அப்படியே நல்லா கம கமக்கும் எல்லாம் ஊர் மக்களெல்லாம் ஒன்றா உட்காந்து அந்த உருசில் சாப்பிட்றதுன்றது அது ஒரு தனி ஃபீல். அப்படி வந்து இவர் ஒரு மாதிரி செல்வராஜ் இறுக்கமாகவே இருக்கிறாரு. என்னடா அப்படின்ட்டு தன்னுடைய நண்பர், அந்த உருசு நடத்தக்கூடிய நண்பர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, ஏன் ஒரு மாதிரி இருக்குது, என்ன சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்கு, இல்லை இந்த மாதிரி மகளுக்கு வந்து பிரசவம், பணம் தேவைப்படுது, நீ இந்த இதுலேருந்து வந்து தான் நான் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, காலை உருஸ் முடிஞ்ச உடனே காலையில் எல்லாத்தையும் பணம் மூட்டையில் போட்டு முடிப்பு போட்டு வச்சு நான் உனக்கு வச்சுருவேன், நீ எடுத்துகிட்டு போ, நீ கவலைப்படாத அப்படின்ன உடனே தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் வந்து அந்த உருஸ் ஆரம்பிக்குது. அந்த உருஸ் வந்து மெயின் வந்து அந்த பாடல் இசை நிகழ்ச்சி தான். அந்த இசை நிகழ்ச்சி வந்து நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய இசை நிகழ்ச்சி. அவர் வழக்கம் போல் எப்பயும் அந்த திருவண்ணாமலை அப்படின்னு நான் வந்துட்டாலே நாகூர் ஹனீஃபா இந்த ஊர் போகிறோம் அப்படின்னாலே அங்கே அவர் செல்வராஜுடைய ஞாபகம் தான் வருமா அவருக்கு. ஏன் அப்படின்னா அந்த இவர் வரும்பொழுதெல்லாம் புதுசாக ஸ்பீக்கர் செட்டு, மைக் செட்டு இது எல்லாத்தையும் வச்சு அவர் குரலை வந்து ரொம்ப கரெக்டான அளவுக்கு வந்து எல்லோரும் போய் சேரணுங்கிறதுல கவனமாக செல்வராஜ் இருப்பாருன்னு அவர் நினச்சிருக்கிறாரு. அதனால் முதல் ஞாபகம் நாகூர் ஹனீஃபா அவர்களுக்கு செல்வராஜுடைய பேர் தான் வரும் அப்படின்னு அவர் ஓப்பன் ஸ்டேஜில் நாகூர் ஹனீஃபா அவர்களே சொல்கிறார். சொன்ன உடனே அவர் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கே பிஸ்மில்லான்னு பாட ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சுட்டு அந்த பாடல் வந்து எவ்வளவு சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த கருவிகள். அதுக்கு வந்து செல்வராஜ் அவருக்கு ஒரு பண முடிப்பு வந்து அவர் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேஜில் வந்து கூப்பிட்டு கொடுக்குறாரு. அது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைவான ஒரு இடமா இருக்குது அந்த இடம். அந்த அந்த ஒரு சவுண்ட் சர்வீஸ் வச்சுருக்கிறவங்கள அந்த ஒரு இசைக்கலைஞன் வந்து கூப்பிட்டு ஒரு மரியாதை பண்ணுறது என்பது அந்த இடத்துல ஒரு இது கிராமங்கள் தோறும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து ரொம்ப சிறப்பாக அது அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். இப்போ அந்த நிகழ்ச்சி வந்து முடியுது, உருஸ் முடியுது, அவருக்கான பணத்தொகை வந்து வாங்கிறாரு. வாங்கிட்டு தன்னுடைய மகளுடைய பிரசவத்துக்கு போகணும் அப்படின்னு வேக வேகமாக தன்னுடைய ஜீப்பில் இருந்து கிளம்புறாங்க. முருகேசன் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு கிளம்புறாங்க. போகும்பொழுது ஆசிஃப்னு ஒரு பையன் எதிரில் குறுக்கில் வரான். வந்துட்டு என்னடா உங்களை வேக வேக முன்னாடி வரேன் என்னடா அப்படின்னு கேட்குறாரு. உங்களை பார்க்க தானே வரேன், என்ன அப்படின்னா, இல்லை துபாயில் இந்த மாதிரி ஒரு வேலை கிடச்சிருக்கு, விசாவுக்கு வந்து நாளைக்கு பணம் கட்டணும், அதுக்காக தான் உங்ககிட்ட கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே இதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து ஓடுது. என்ன அப்படின்னா, ஆசிஃப் என்பவன் யார், இவன் ஏன் வந்து இவர்கிட்ட செல்வராஜ்கிட்ட ஏன் பணம் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓடுது. இந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஆசிஃபோடைய அப்பா வந்து பஷீரும் செல்வராஜும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் வந்து செல்வராஜ் அவர்களை பார்க்க வந்துட்டு, அதாவது பஷீரும் தன்னுடைய மனைவியும் பார்க்க வந்துட்டு ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆறு வந்து முழுக்க, அந்த தென்பெண்ணை ஆறு வந்து அந்த மணலூர்பேட்டை போகக்கூடிய அந்த நடு பாலத்தில் வந்து முழுக்க கரை புரண்டு தண்ணி ஓடிட்டு இருக்குது. இதில் அந்த பரிசல் வழியாக தான் இதிலிருந்து அந்த பக்கம் போக முடியும், அந்த பரிசல் கூட போக முடியாத ஒரு நிலை, நீ இருந்துட்டு போ அப்படின்னு செல்வராஜ் சொல்லும்போது, இல்லை பையன் அங்கே தனியாக சாப்பிட்றானோ இல்லையோ என்னன்னு தெரியல அப்படின்னு தன்னுடைய மனைவி வந்து வருத்தப்பட்டு சொன்னதை, சரி வழி இல்லை வாங்க பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது ஓரமாக அந்த ஆத்தங்கரை ஓரமாக மீன் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பசங்க வந்து சந்தோஷத்தில் ஆஹோன்னு கத்தின்னு இருக்கிற நேரத்தில் அருகாமையில் இருந்த ஒரு மாடு அங்கே வந்து மிரண்டு போய் துள்ளி இந்த பஷீரையும் அவருடைய மனைவியும் முட்டிடும். அவங்க முதல்ல பஷீர் தண்ணியில் விழ, ரெண்டாவது அவருடைய தன்னுடைய மனைவி வந்து விழ, இவங்க ரெண்டு பேரையும் கரையோரமாகவே காப்பாற்ற ஓடி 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 அவங்க இறந்து போகிறாங்க. அந்த ஒரு காட்சியை வந்து அங்கே நமக்கு காட்டுறாரு. அந்த இடம் அந்த ஆத்தங்கரை ஓரம் வாழக்கூடிய மக்களுக்கே உரித்தான ஒரு ஒரு விஷயம். அப்போது இது ஞாபகம் வந்துட்டு போகிற அப்போது வந்து தன்னுடைய தாய் தந்தை இறந்து போன பிறகு ஆசிஃப் கிட்ட செல்வராஜ் சொன்ன விஷயம், அப்பா அம்மா இல்லைன்னு நீங்கள் வந்து என்னைக்கும் கவலைப்படக்கூடாது, உனக்கு எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட நீ கேட்கணும் அப்படின்னு சொன்னதை அவர் திருப்பி நினச்சி பார்க்குறார். அப்போ சொல்லு ஆசிஃப் என்ன அப்படின்னா, இல்லை எனக்கு 25,000 பணம் வேணும், நாளைக்கு வந்து நான் அங்கே விசாக்காக கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே யோசிக்காமல் தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 25,000 ரூபாய், அந்த இவர் கொடுத்தது, நாகூர் ஹனீஃபா அவர்கள் கொடுத்தது, அந்த உருசுலேருந்து கிடைத்த பணம், இதெல்லாம் சேர்த்து 25,000 யோசிக்காமல் எடுத்து கொடுத்துறாரு. கொடுத்துட்ட உடனே சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிஃப் அங்கேருந்து கிளம்புறான். என்ன முதல்ல நீங்கள் எடுத்து பணம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டீங்க, அக்காவுக்கு அங்கே பிரசவம் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த இடத்துல செல்வராஜ் சொல்கிற விஷயம், எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த விஷயம், வா போகலாம் அப்படின்ட்டு அந்த ஜீப் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. எதிரில் வந்து தன்னுடைய மருமகன் வேக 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 வேகமாக சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு வேகமாக முன்னாடி வந்து வண்டியை வந்து நிறுத்துறாரு. நிறுத்தி, என்ன என்ன ஏன் அப்படி என்ன அப்படின்னு கேட்குறாரு. உங்களை பார்க்க தான் மாமா வந்தேன், என்ன அப்படின்னா, இல்லை சுகப்பிரசவத்திலேயே குழந்தை வந்து பிறந்துருச்சு, அது சொல்கிறதுக்கு தான் உங்ககிட்ட, நீங்கள் தாத்தா ஆகிட்டீங்க, அதுக்கு தான் வேக வேகமாக உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது அப்படியே அந்த தென்பெண்ணை ஆட்டினுடைய கரையில் நெடுஞ்சான் கிடையா அப்படி விழுந்து அந்த பெருமாளை கும்பிட்டுட்டு அவர் யோசிக்கிறார். யோசிக்கும் பொழுது இறந்து போன தன்னுடைய நண்பன் பஷீரும் அவருடைய மனைவியும் எல்லாம் வல்ல இறைவன் உன்னை காப்பாற்றுவான் அப்படின்னு ஒரு அசரீரி போல் செல்வராஜுக்கு சொன்னதாக அவர் உணர்றாரு. அதோடு அந்த கதை முடியுது.